நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கு நியூ கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் ஈவினிங் பார்சல் வந்து வந்துருந்துச்சு. பட் நேற்று ஈவினிங் வந்து பார்சல் ஓப்பன் பண்ணுறதுக்கு சுத்தமாக டைமே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்சலே வந்து ஓப்பன் வந்து பண்ணியிருந்தேன். இந்த தடவை நியூ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வெரைட்டி சாரீஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட் ஒன் தான் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த சாரீ எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு இதையே வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்ணியிருந்தேன். அவ்வளோ சாஃப்டான ஒரு சாரீ, அவ்வளோ வந்து ரொம்ப மெட்டீரியல் வைஸ் ரொம்ப நல்லாவே வந்து இருந்துச்சு. சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வரும். தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வரும். கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு எல்லா கலர்ஸும் பர்சனலாக ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. இதில் ஏதாவது உங்களுக்கு சாரீ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்கள். இனிமேல் தேவேஷ் பொட்டிக்கில் அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் அப்டேட் வந்து பண்ணுறேன். Thank you.